ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் subash. நித்தம் ஒரு சிந்தனையில இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, தீபாவளி மறுபக்கம். தீபாவளினா என்ன அப்படின்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம பாரம்பரியமா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. ஸோ அப்படிப்பட்ட தீபாவளிங்கிற கொண்டாட்டத்துக்கு மறுபக்கத்துல ஆக்சுவலா என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கறது எல்லாமே ரொம்பவே எளிமையான முறையில என்னுடைய கல்லூரி தோழர் பா தீர்த்தமலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையா தன்னுடைய கவிதை நயத்தோட சிறந்த கவிதை வரிகளை கொண்டு எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த கவிதை வரிகளை உங்களுக்காண்டி நான் சொல்றதை விட அவரே தன்னுடைய குரல்ல சொன்னாதான் இன்னும் சிறப்பா இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
தீபாவளி மறுபக்கம். தீபாவளி முடிந்துவிட்டது. நம் வாழ்க்கை எப்போதும் போல் இயல்பாக. நேற்று வெடி சத்தத்தில் கூட்டை விட்டு ஓடி சென்ற பறவைகள் வழி தெரியாமல் இன்னும் திரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு யார் வழி சொல்வது? ஆலமரத்தில் விளையாடி கொண்டிருந்த வானரக கூட்டங்கள் வெடி சத்தத்தில் பிளிறி ஓடி இன்னும் தன் சொந்தங்களை தேடித் திரிகிறதே, அவர்களை யார் சேர்த்து வைப்பது? அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்த காற்றின் முகத்தின் மீது வெடிப்புகை அழுக்கை பூசிவிட்டோமோ, அதை யார் சுத்தம் செய்வது? தெருக்களிலும் சாலைகளிலும் நச்சு மருந்துகள் கொட்டி கிடக்குமே, அதை எறும்புகளும் பூச்சிகளும் தின்றுவிடுமே, அவைகளுக்கெல்லாம் யார் அறிவுரை சொல்வது? தீபாவளி முழுமையாக முடியும் முன்னே வேலைக்கு புறப்படுகிறான் துப்புரவு பணியாளர், பட்டாசு குப்பைகளை கூட்டி பெருக்க நேரம் பத்தாது என்று.
ஸோ அந்த கவிதை வரிகளை நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த கவிதை வரிகளை கேட்கும் பொழுது எனக்குள்ள ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியானது மனிதர்களுக்காக மட்டும் படைக்கப்பட்டது இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையான முறையில் எடுத்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த கவிதை வரிகளை கேட்கும் பொழுது உங்களுக்குள்ள என்ன வகையான கருத்துக்களை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், அப்படியே மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இது போன்றது ஒரு புதிய நல்ல சிந்தனைகளுடன் நாளை உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதன் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் subash. நன்றி.